الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா தன் அடியார்களில் இருந்து ஒரு சாராரை தன்னுடைய நண்பர்களாக, சிநேகிதர்களாக அவர்களை நான் ஆக்கி கொண்டேன் என்பதாக வாக்களித்துவிட்டு, அந்த நண்பர்கள், அந்த தோழர்களை குறித்து அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது, லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆஹிரா, நான் என்னுடைய நேசர்களாக ஆக்கி கொண்ட அவர்களுக்கு இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி அவர்களுக்கு மங்களம் உண்டாகுக, மகிழ்ச்சி உண்டாகுக, சிறப்பு உண்டாகுக என்பதாக அல்லாஹ் வாழ்த்தவும் செய்கின்றான். என்னுடைய அடியார்களில் ஒரு சாராரை என்னுடைய நேசர்களாக, என்னுடைய நண்பர்களாக நான் நெருக்கமானவர்களாக ஆக்கிக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு இந்த உலக வாழ்க்கையிலும் சரி மறு உலக வாழ்க்கையிலும் சரி மங்களம் உண்டாகுக, அவர்களுக்கு சிறப்பு உண்டாகுக என்பதாக சொல்லி அல்லாஹ் வாழ்த்து செய்தியையும் அல்லாஹு தாலா கூறிவிட்டு பிறகு கூறுகின்றான், லா தபுதீல் அலி கலிமாத்தில்லா, அவர்களை என் நேசர்களாக ஆக்கி கொண்டதிலும் அவர்களுக்கு நான் வாழ்த்து செய்தியை சொல்லுவதிலும் என்னுடைய வார்த்தையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அல்லாஹுவாகிய என்னுடைய வாக்கில் எந்த மாற்றமும் இருக்காது. தாலிக ஹுவல் ஃபௌசுல் அதீம், என்னுடைய நண்பர் அந்த நெருக்கத்தை யார் பெற்றார்களோ, என் வாழ்த்தை யாரெல்லாம் பெற்றார்களோ அவர்கள் மிக பெரும் வெற்றி அடைந்து விட்டார்கள், மகத்தான வெற்றி அடைந்தவர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். நாம் சிந்திக்க வேண்டிய தருணம் இது. அல்லாஹு தாலா தன் அடியார்களில் ஒரு சாராரை, நபிமார்கள் அல்ல, ஒரு சாராரை அடியார்களிலிருந்து தேர்வு செய்து நண்பர்களாக ஆக்கி அவர்களுக்கு வாழ்த்து செய்தி உலகிலும் மறுமையிலும் சொல்லிவிட்டு, என் வாக்கில் மாற்றமே இல்லை, நிச்சயமாக அது பெரும் வெற்றி என்பதாக சொல்லக்கூடிய அவர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லதீன ஆமனு வ கானு யத்தகூன். அவர்கள் யார்? அவர்கள் முழுமையான ஈமான் நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பார்கள், அத்தோடு தக்வா உள்ளவர்களாக இருப்பார்கள். ஈமான் என்பது ஒரு பொதுவான விஷயம், அத்தோடு நின்று விடாமல் தக்வா இருக்கும் அவர்களிடத்திலே. அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன், தக்வா. அப்ப தக்வா என்று சொன்னால் நாம் ஒரு கருத்தை விளங்கி வைத்திருக்கின்றோம், உள்ளச்சம், பயம், இதற்கு தக்வா என்பதாக சொல்லுவோம். அப்போ உள்ளச்சம், பயம் இவைகள் தக்வா என்ற பொருளுக்கு அது நெருங்கி வராது. ஓரளவு சொல்லலாமே தவிர அதுவல்ல. அல்லாஹ் எதிர்பார்க்கிற தக்வா என்றால் என்ன என்பதுதான் இன்றைய பயானுடைய கருத்து. அல்லாஹ் என்ன தக்வாவை எதிர்பார்க்கிறான்? பொதுவாகவே பயம், அல்லாஹ் மேலே எல்லாருக்கும் பயம் இருக்குது. எப்படி பயம் இருக்குது? தேளை கண்டா, பாம்பை கண்டா, கரண்ட்டில் கை வச்சா ஒரு அச்சம் வருது இல்லையா? அதை விட கம்மியாக தான் இருக்குது. பாம்பை பார்த்தா வரக்கூடிய பயம், தேளை பார்த்தா வரக்கூடிய பயம், கரண்ட்டு போகுதுன்னா பயம் வருது இல்லையா? இதை விட அல்லாஹ் மேலே பயம் கம்மியாக தான் வச்சுருக்கிறோம். ஏன்னா கண்ணில் தெரியல, இது கண்ணால் பார்க்குறோம். ஆனால் அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? தக்வாவை யார் கைக்கொள்ளுவார்களோ முறையான முறையிலே அவர்கள் என் நேசர்கள், அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னு சொல்கிறான். அவர்களை குர்ஆனிலே முத்தகீன்கள். தக்வாவை யார் பெற்றார்களோ அவங்களுக்கு என்ன பேருங்க? முத்தகீன்கள். இந்த தக்வா என்ற வார்த்தைக்கு நீளமான கருத்தை நாம் விளங்கியாக வேண்டும். தக்வா என்ற அந்த வார்த்தையினுடைய மூல வார்த்தை பொருள் என்னவென்று சொன்னால், அதாவது அல்லாஹு தாலாவை அச்சப்படுதல் என்று சொன்னால் விகாயத், விகாயத் என்ற திருப்பு தான் வந்து தக்வா. விகாயத் என்று சொன்னால்னா பாதுகாத்து கொள்ளுதல், பாதுகாத்து கொள், தற்காக்குதல். விகாயத் என்று சொன்ன அர்த்தம் தற்காக்குதல். தன்னை, தன் குடும்பத்தாரை, தன்னுடைய சொத்து சுகங்களை எப்படியெல்லாம் நாம் தற்காத்து கொள்ளுவோமோ, அதை நாம் பாதுகாக்க செய்வோமோ, அந்த மாதிரி நீங்கள் ஆகிரத்திலையும் உங்களை நரகத்தை விட்டும் தற்காத்து கொள்ளுவதற்கு தக்வா, அல்லாஹ்வுடைய தக்வா வேணும்.
இத்தகுன்னார வலோ பிஷிக்கு தம்பரத்தின், அங்கே தக்வாவை சொல்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் ஒரு பேரிச்சம்பளத்தின் ஒரு துண்டை கொடுத்தாகிலும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நரக விடுதலை பெற்றுக்கொள்ளுங்கிறான். இன்னும் குர்ஆன்ல சொல்லும் பொழுது கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பில் இருந்து பாதுகாத்து கொள்ளுங்க. அங்கே தக்வா. அப்போ தக்வா என்றால் உள்ளச்சம் என்று நாம் சொல்லுவதை விடவும் அதற்கு அந்தரங்கமான பல பொருட்கள் உண்டு. அல்லாஹ் திருமறையில் சொல்லும் பொழுது ஒரு மூன்று செய்திகளை ஒரு ஆயத்தில் சொல்லுவான். யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, பொதுவாக அழைக்கிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, மூமின்களுக்கு தான் இது அல்லாஹ்வுடைய அழைப்பு. ஈமான் கொண்டுட்டீங்க, ஈமான் கொண்ட பிறகு இத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹ்வுக்கு தக்வா செய்யுங்க. அந்த தக்வா எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டால் ஹக்க துகாத்திஹி, அந்த தக்வாவினுடைய ஹக்கு என்னமோ, தக்வாவினுடைய தரம் என்னவோ, தக்வாவினுடைய அந்த உயர்ந்த தரஜா என்னவோ அந்த அளவுக்கு நீங்கள் தக்வா வைக்கணும் அல்லாஹ் மேலே. அப்போ தரத்தை உணரணும் நம்ம. அப்போ தக்வாவினுடைய ஹத்துன்னு ஒன்று இருக்கு இல்லையா, மேம்பட்ட தரத்தில் நீங்கள் அல்லாஹு தாலாவுக்கு தக்வா செய்தாக வேண்டும், பயந்தாக வேண்டும். இந்த ஈமானும் தக்வாவும் சேரும் பொழுதுதான் ஒவ்வொரு முஸ்லீம்களும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு என்னங்க, வாழும் பொழுதும் முஸ்லீமாக நம்ம வாழணும், மௌத்தா போகும் பொழுதும் கலிமாவோடு முஸ்லீமாக மௌத்தா போகணுங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது இல்லையா? அந்த ஆயத்தில் அல்லாஹ் சேர்த்து சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே நீங்கள் ஹக்க துகாத்திஹி, அந்த தக்வாவினுடைய அந்த எல்லை இருக்கு இல்லையா, அது வரைக்கும் நீங்கள் இருக்கணும் தக்வா. இந்த ரெண்டும் சேரும் பொழுது உங்களுக்கு ஈமானோடு மரணம் நசீபாயிடும். வலா தமூத்துன்ன இல்லாவான்து முஸ்லீமூன், முஸ்லீம்களாக அல்லாது நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்பதை அங்கே சேர்த்திருப்பதன் பொருள் என்னன்னு கேட்டாக்கா, ஈமானோடு தக்குவா சேர்ந்திருக்கும் பொழுதுதான் உங்களுக்கு ஈமானோடு மரணம் மௌத் ஏற்படும். தக்குவா என்பது உங்களுக்கு மௌத்தை ஈமானோடு உங்களை கொண்டு செல்வதற்கு அது காரணமாக அமையும் என்பதாக அந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லப்படும். அப்போ தக்குவாவிற்கென்று ஒரு ஹக்கு இருக்குகின்றது. உலகத்தில் நம்ம எந்த ஒரு பொருளை வாங்கினாலும், எந்த ஒரு காரியத்தை நாம் சாதிப்பதாக இருந்தாலும் முறையாக தரமாக செய்யணும்னு ஆசைப்படுவோம். ஒரு நகை வாங்க போகிறோமா, எல்லா நகையும் வாங்கிட மாட்டோம், அதற்கென்று ஒரு தரம் இருக்குது. அந்த ஹக்க துக்காத்திகை தான். அப்போ ஹக்கான முறையில் அந்த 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 தங்கத்துக்கு என்ன ஹக்கு இருக்குகின்றதோ அந்த தரம் பிரகாரம் வாங்கணும்னு ஆசைப்படுவோம். ஒரு வீடு கட்டுறோமா, எல்லா இரும்பையும் போட்டு கட்ட மாட்டோம், எல்லா மரமும் வாங்கி ஜன்னல் அதிகாரிகள்லாம் செய்ய மாட்டோம். அதற்குண்டு தரம் என்ன தரத்தில் வாங்கினா அது நாள் பட்டு வரும். எல்லாம் வாங்கிட்டோம், அந்த யார்கிட்ட ஒப்படைக்கிறது, அது செஞ்சு கொடுக்கக்கூடிய கான்ட்ராக்டர் யாருன்னு பார்க்கும்போது அங்கேயும் தரம் பார்ப்போம். இவர் இப்படியெல்லாம் வேலை செஞ்சவர், இவர் பெரிய ஆள், நல்ல பிரபலமான ஆள், சரியான முறையில் முறையாக வேலை செய்கிறவர். இப்போ எந்த காரியத்திலும் ஒரு முறையை, ஒரு வலிமையை, அதில் ஒரு சாத்திரிகத்தை, அதில் வந்தாலும் ஒரு கவனத்தை யார் அதிகமாக கொள்வார்களோ அவங்கள தான் ஒப்படைக்கிறோம். உலகத்தில் ஒவ்வொரு காரியமும் நம்ம அதை தான் எதிர்பார்க்குறோம் இல்லையா? அல்லாஹ் என்ன செய்கிறான், நீங்கள் இந்த பாம்புக்கு பயந்த மாதிரி தேளுக்கு பயந்த மாதிரி உடனே பயந்துடுவார். பாம்பு போய் அடிச்சாச்சுப்பா, போயிடுச்சு, தக்கா ஓடி போச்சு. பயம் இருந்துச்சு தான், பாம்பை பார்த்த உடனே அடித்து தூக்கி போட்ட உடனே பரவாயில்ல போயிடுச்சு, பயம் போயிடுது. இந்த மாதிரி இல்லை அல்லாவோட பயம். அப்போது இறைவனுடைய தக்வா என்பது எப்பொழுதுமே இருக்க வேண்டும். தக்வா எல்லா நேரங்களிலும், எல்லா நேரங்களிலும். அப்போ குரானில் பார்த்தோம்னா ஒரு 3 இடத்துல அந்த ஹக்கங்கிற வார்த்தையை சேர்த்து சொல்லுவான். 3 விஷயங்களுக்கு பார்க்கணும். ஹக்க துகாத்தின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ தக்வாவுடைய தரம் என்னவோ அந்த தரம் அளவுக்கு நீங்கள் தக்வா வைக்கணும். ஹக்க துகாத்தி. இதே மாதிரி இன்னும் 2 இடத்துல வருதுங்க. ஒன்றாவது ஹக்க திலாவத்திஹி. குரானை ஓதும் பொழுது அது ஒரு வேஷத்துக்காக அலங்காரத்திற்காக வேண்டி என்று இல்லாமல் ஹக்கான முறையில் குரானை ஓதுவது. ஹக்க திலாவத்திஹிங்கிறான். குரானை ஓதும்போதெல்லாம் குரானை சொல்லக்கூடிய வார்த்தை எத்லூனஹு ஹக்க திலாவத்திஹி உலாயிக யுமினூன பிஹி. அப்போ குரானை ஹக்கான முறைப்படி ஓதுவாங்க. ஏன்னா குரான் இருக்குது இல்லையா, நம்ம நினைக்கிற மாதிரி அல்ல, மேம்பட்ட ஒரு பொருள் அது. ஏதோ பேப்பரில் அச்சு அடித்த ஒரு குரான் புஸ்தகம் அல்ல அது. அப்போ குரான் வந்து எந்த அளவுக்குன்னா நன்மையின் சுரங்கம் அது. மற்ற வஸ்துக்களை போன்று அல்ல திருக்குர்ஆன். அல்ல ஏன் குரானை கொண்டு அப்படி ஹக்க திலாவத்தில் சொல்லணும்னு சொன்னால், ஒரு பெரிய சர்ச்சை இஸ்லாத்தில் இருக்குதுங்க. என்ன சர்ச்சைன்னு கேட்டால், உலகத்தில் அல்லாஹ் அல்லாத எல்லா வஸ்துக்களையும் மஹ்லூக்குன்னு சொல்லுவோம். அல்லாஹ்க்கு பேர் என்னங்க? ஹாலிக். அல்லாஹ் யாருங்க? ஹாலிக். அல்லாஹ் அல்லாத அனைத்து வஸ்துக்களும், சொர்க்கமாகட்டும், நரகமாகட்டும், மலக்குகளாகட்டும், ஜின்களாகட்டும், நபிமார்களாகட்டும், எல்லாருமே மஹ்லூக் தான். அல்லாஹ் தான் ஹாலிக்கு இல்லையா? அப்போ உலக முடிவு நாளில் இந்த மஹ்லூக்குகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போயிடும். மஹ்லூக்குகள் எல்லாம் என்ன ஆகிடும்? எல்லாத்தையும் அல்லாஹ் எல்லாம் ஆக்கிடுவான். எது வரைக்கும் அழிக்கப்படும் சொன்னால், இந்த ரூஹு வாங்குறார் இல்லையா இஸ்ராயேலு, அவரும் கூட அழிக்கப்பட்டு போவார். இன்னும் ஒரு படி மேலே போனால் மரணத்தையே மரணமாக்கப்படும். ஒரு ஆட்டு உருவத்தில் கொண்டாந்து மௌத்து என்பதை அதை அறுத்து அது இல்லாமல் ஆக்கப்படும். மௌத் இனிமேல கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் மட்டுமே இருப்பான். அப்படிப்பட்ட ஹாலிக் அவன். இப்போ என்ன சர்ச்சைன்னு கேட்டால், குரானை பற்றி பேசும் பொழுது இந்த குரான் ஷரீஃப் இருக்குது, இது மஹ்லூக்கா, அல்லாஹுவால் படைக்கப்பட்ட ஒரு பொருளா என்றால், இந்த இமாம்களுக்கு மத்தியில் பெரிய சர்ச்சை, குர்ஆன் மஹ்லூக் அல்ல, அது அழிபடாது, அது நீக்கப்படாது, உலகம் அழியும் நாளில் எல்லா வஸ்துக்களையும் அல்லாஹ் அழிச்சிருவான், குர்ஆன் அல்லாஹ் அழிக்கிறது இல்லை, அதை உயர்த்தி கொள்ளுவான். எழுத்து இருக்காது, வெறும் பேப்பர் தான், அல்லாஹ் உயர்த்திக்குவான். அப்போ எல்லா வஸ்துக்களையும் அழிக்கும் பொழுது குர்ஆன் அழிக்கத்தானே வேணும்னா அழிக்க முடியாது. ஏன்னு சொன்னால் ஹுவமின் சிஃபாத்தில்லாஹி, அல்லாஹு தாலாவுடைய சிஃபத்துகள் இருக்கு இல்லையா? அல்லாஹு தாலா பார்ப்பவன், கேட்பவன், அறிபவன், அல்லாஹு தாலா ஹிக்மத்துள்ளவன், என்ன எவ்வளோ 99 பேர் சொல்கிறோம் இல்லையா? அந்த சிஃபத்துகளிலே ஒன்று தான் திருக்குர்ஆன், அல்லாஹ்வுடைய கலாம், அதற்கு அழிவே இல்லை, அது மஹ்லூக் அல்லன்னு சொல்லுவாங்க. யாரும் சுன்னத்துல் ஜமாத்துடைய முறைப்படி பார்த்தோம்னு சொன்னாக்கா, அப்போ அந்த குர்ஆனை எப்படி ஓதுவாங்கன்னு சொன்னால் ஹக்க திலாவத்திங்கிறான். ஓதும் பொழுது உள்ளச்சத்தோடு அல்லாஹ்வுடைய நன்மையை எதிர்பார்த்தவர்களாக நாளைக்கு கபரிலும் நாம் மஹ்ஷரிலும் நமக்கு துணையாக வரக்கூடிய நன்மையினுடைய சுரங்கமாக அமையக்கூடிய குர்ஆன் ஆயிற்று என்பதாக ஹக்க திலாவத்திஹி, முகஸ்துதிகள் எதுவும் இல்லாமல் ஓதுவார்கள். அப்போ அல்லாஹ் குர்ஆனை ஓதும் பொழுது ஹக்குங்கிற வார்த்தை உபயோகிக்கிறான். இரண்டாவதாக அடுத்த போல ஒன்று ஹக்குன்னு சொல்லக்கூடாது, ஹக்க ஜிஹாதிஹி வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதிஹி. நீங்கள் ஜிஹாது செய்யும் பொழுது அந்த ஹக்கின் பிரகாரம் ஜிஹாது செய்யுங்க, முறையாக செய்யணும். முகஸ்துதிக்காக என் வீரத்தை நான் காட்டணும் என்பதற்காக நான் வந்தால் இப்படித்தான் இருக்கும், நான் யார் தெரியுமா, எப்படிப்பட்ட வீரம் தெரியுமா, வீரத்தை காட்டுவதற்காக வேண்டியோ தங்களுடைய சமூகத்திற்காக வேண்டியோ ஊருடைய பெருமைக்காக வேண்டியோ என்றெல்லாம் இல்லாமல் ஹக்க ஜிஹாதி, அல்லாஹு தாலாவோட பாதையில் ஜிஹாது செய்யும் பொழுது அந்த ஹக்கோடு அந்த ஜிஹாதுடைய முறை என்னும் அப்படி செய்யுங்கன்னு சொல்கிறான். அப்போ இந்த ஹக்குங்கிற வார்த்தை மூணு இடத்துல ஹக்க துகாத்திஹி ஒன்று, தக்குவாவை ஹக்கா செய்யுங்க, முறையாக இருக்கணும். அதே மாதிரி ஜிஹாதும் முறையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய கலாமை ஓதும் பொழுதும் ஹக்கான முறையில் ஓதுங்க என்பதை அல்லாஹ் சொல்கிறான். அப்போது திலாவத்து எப்படி அந்த ஹக்கு அந்த மாதிரி ஜிஹாதை ஹக்கா செய்வேங்கிற மாதிரி அல்லாஹு தாலாவுடைய இந்த தக்குவாவும் ஹக்காக இருக்க வேண்டும். அல்லாஹ் அதுதான் எதிர்பார்க்குறான். அப்போ அந்த ஹக்குக்கு இந்த ஈமான், அதாவது தக்குவாவுக்கு என்ன ஹக்கு என்று சொல்லும் பொழுது கிதாபுகளிலே நம்மளுக்கு மார்க்கத்தில் 4 முறைகளை சொல்லுவாங்க. ஒருத்தர் இடத்துல உண்மையான தக்குவா இருக்குது, இவர் உண்மையான தக்குவாதாரி, அல்லாஹ்வுடைய தக்குவா ரொம்ப உள்ள ஒரு என்பதற்கு 4 அடையாளங்கள், 4 பேஸுகள் இருக்குது. ஒன்றாவது அல் ஹவுஃபு பில் ஜலீல், அல்லாஹு தாலாவுடைய அச்சப்பாடு சதாவும் இருக்க வேண்டும். எந்த காரியத்தை துவங்கினாலும் இதை கொண்டு அல்லாஹ் நம்மை பொருத்தப்படுவானா, கோபப்படுவானா, அல்லாஹ்வுடைய நம்ம நேசம் வருமா, அல்லாஹ்வுடைய கோபம் வந்துடுமோ என்ற ஒவ்வொரு காரியங்களிலும் ஒவ்வொரு நிலையிலும் அல்லாஹு தாலாவை பயந்து பயந்து எந்த காரியத்திலும் சரி, தொழுகையில் இருந்தாலும் சரி, தொழுகை அல்லாத சமயத்தில் எந்த அமல்களை செய்தாலும் கூட ஹவுஃபுல் ஜலீல், அல்லாஹ்வுடைய ஹவுஃப் இருக்கணும். இரண்டாவதாக அல் அமலு பித் தன்சீல், குரான் பிரகாரமும் ஹதீஸ் பிரகாரமும் அவருடைய அமல்கள் சரியாக இருக்கும், கரெக்டாக. தக்வாதாரிக்கு அடையாளம் எல்லா நேரங்களிலும் உள்ளச்சம் இருப்பதோடு அவருடைய செயல்பாடுகளிலே குரானும் ஹதீஸும் காட்சி கொடுக்கும். அதுதான் அவருடைய நடைமுறையாக இருக்கும் எந்த செயலை எடுத்தாலும். ரெண்டாவது. மூன்றாவதாக ரிலா பில் கலீல், பேராசை, உலக ஆசை. அப்போது இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் வேணும், இன்னும் வேணுங்கிற மாதிரி இல்லாமல் குறைவான ரிசுக்கை கொண்டு போதுமாக்கி கொள்ளக்கூடிய மனம் இருக்கும் அவர்களிடத்தில். யார்கிட்ட? தக்குவாதாரின்னு சொன்னால் அவர் தான். எல்லாம் தொழுகிற வணங்குறேன், இன்னும் வேணும், இன்னும் இத்தனை வீடு வேணும், இன்னும் காசு வேணும், இன்னும் பணம் வேணும், மேலே மேலே கட்டணும் என்பதாக சொல்லி ஆடம்பரத்தையோ உலக பெருமையையோ விரும்பி உலகத்தில் ஆசையில் மூழ்கி கிடக்க மாட்டாங்க தக்வாதாரிகள். மூன்றாவது. நான்காவதாக அல் இஸ்திஅதாது லி யௌமிர் ரஹீல், இங்கிருந்து பயணப்பட்டு போகக்கூடிய அந்த நாளுக்காக வேண்டி தயார் செய்து கொண்டே இருப்பார்கள். மரண நாளை எதிர்பார்த்து அதற்காக வேண்டி என்ன தங்கரிப்பு செய்ய வேண்டுமோ அதை ஒவ்வொரு நொடியும் மறுமைக்காக வேண்டி சேகரம் பண்ணிக்கொண்டே கிடைக்கும் போதெல்லாம் இன்ன அமலை செய்யலாம், இந்த அமலை செய்யலாம், எதை ஓதலாம், இன்ன தொழுகையை தொழுகலாம், இன்ன அமலை செய்து கொண்டிருக்கலாம் என்பதாக சொல்லி மௌத்துக்காக வேண்டி மறுமையின் பயணத்திற்கு முன்னாலே அந்த பயணத்திற்கான ஏற்பாட்டை செய்து கொண்டே இருப்பார்கள். தக்வாதாரிக்கு அடையாளங்களுக்கு தான் எழுதுவாங்க. ஒன்றாவது என்னங்க, அல்லாஹ்வுடைய அச்சம் சதாவும் இருக்கும், எல்லா நேரங்களிலும் இருக்கும். அடுத்தபடியாக குர்ஆன் ஹதீஸ் பிரகாரம் நடைமுறை இருக்கும். மூன்றாவது இருப்பதை கொண்டு சிறப்புடன் போதும் என்ற மனம் இருக்கும். நான்காவதாக மறுமைக்காக வேண்டிய சேகரம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த நான்கும் யாரிடத்தில் காணப்படுமோ அவர்கள் தக்வாதாரிகள். ஏன்னு சொன்னால் இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், அல்லாஹு தாலாவிடத்தில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால், நான் பெரிய படிப்பாளி, பெரிய செல்வந்தர், நான் பெரிய பதவியில் இருக்கிறேன், நான் பெரிய நாடாளும் மன்னனாக இருக்கிறேன் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் யாரையும் விரும்புறதில்லை. அல்லாஹ் விரும்புவது யாருங்க? அத்துகாக்கும், உங்களில் யார் தக்வா இறையச்சம் சதாவும் அல்லாஹ்வுக்காக வேண்டிய இந்த நான்கு தன்மைகளை கொண்டு வாழ்வார்களோ அவர்கள்தான் உங்களிலே சிறந்தவர்கள்ங்கிறான். வேறு எந்த சிறப்பும் அல்லாட்ட வேலை பிரயோஜனப்படுவதில்லை. அப்போ தக்வா. அப்போ முதல்ல அந்த தக்வாவுடைய தன்மை என்னங்க, தக்வானா என்ன என்பதனை நாம் ஓரளவு சுருக்கமாக விளங்கி கொண்டோம். இந்த நான்கு அடிப்படை பேசுகளில் இருக்கும். அப்போ அல்லாஹு தாலாவை சதாவும் அச்சம் கொண்டவர்களாக இருப்பார்கள், குர்ஆன் படி அமல் செய்வார்கள், அப்போது உள்ளதை கொண்டு போதுமாக்கி கொள்வார்கள், மறுமைக்காக வேண்டி ஒவ்வொரு வினாடியும் சேகரித்து கொண்டே இருப்பார்கள் நல்ல அமல்களை, சவாபுகளை. இந்த நான்கு தன்மைகள். இந்த தக்வா எங்கே இருக்கணும், எங்கு தக்வா இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது நாம் நினைப்பதை போன்று தக்வா வெளிரங்கமானது அல்ல. நம்ம என்ன செய்வோம், தக்வாதாரின்னு சொன்னால் யாரை சொல்லுவோம்? பெரிய தாடி வச்சிருக்கிறார், தலப்பா போட்டிருக்கிறார், நல்லா லிபாஸ், பெரிய உடுப்பு, பார்க்கறதுக்கு தஸ்மி மணியோடு தான் இருக்கிறார், தக்வாதாரி. ஒரு வெளி பார்வையில் அல்லாஹ் இதையெல்லாம் பார்க்கறது இல்லை. அல்லாஹ் உங்கள் உடுப்பு என்ன இருக்குது, உங்களோட தாடி எவ்வளோ பெருசில் இருக்குது, இதையெல்லாம் சுன்னத்துகள். இது தக்வாவுடைய அடையாளம் அல்ல. அது இப்போ நம்ம பார்க்குற அடையாளங்கள் இருக்குது வெளிரங்கத்தில் சுன்னத்தான அடையாளங்கள். இது தக்வாவுக்கு என்ன அடையாளம்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது சொன்னாங்க, அத்தக்வா ஹாஹுனாண்டாங்க. தக்வா என்பது இதயத்தோடு சம்பந்தப்பட்டது என்று சொல்லி மூணு முறை சொல்கிறாங்க. அத்தக்வா ஹாஹுனா, இங்கிருந்து வர வேண்டியது, இங்கிருந்து வர வேண்டியது, இங்கிருந்து வர வேண்டியது. தக்வா உடைய இடம் அது. அப்போ கல்புக்கு சம்பந்தப்பட்டது. வெளிரங்கமான தோற்றம் அல்ல தக்வா. வெளிரங்கமான இஸ்லாமிய தோற்றம் சுன்னத்தான தோற்றம், தக்வாவுடைய தோற்றம் அல்ல. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தக்வாவை அல்லாஹ் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அந்த தக்வாவுக்கு சொல்லும் பொழுது அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தக்வாவுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது அதன் காரணமாக என்ன பலன் வரப்போகுது, தக்வாவின் காரணமாக என்ன லாபம் கிடைக்கும் என்று சொல்லும் பொழுது உலகத்தில் சில லாபங்கள் இருக்குது, ஆகிரத்தில் சில பல லாபங்கள் இருக்குது. சில லாபம் பல லாபங்கள். குர்ஆனுடைய ஆயத்துக்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னாங்க. தக்வாவை குறித்து பேசும் பொழுது துன்யாவிலும் பல பல வகையில் அல்லாஹ் விவரமாக சொல்லுவான், ஆகிரத்திலும் பல வகைகளை சொல்லுவான். அப்போ துன்யாவில தக்வா அதன் காரணமாக ஏற்படக்கூடிய பலன்களை குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது மிக முக்கியமான ஒரு ஆயத்து, ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜன் வயர்சுக்ஹு மின் ஹைசு லா யஹ்தசிப். ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜன் வயர்சுக்ஹு மின் ஹைசு லா யஹ்தசிப். யார் அல்லாஹு தாலாவுக்கு உள்ளால் உள்ள பிரகாரம் தக்வாவை முறையாக செய்து விடுவார்களோ அவர்களுடைய எல்லா வகையான இக்கட்டுகளிலே இருந்தும் கஷ்டங்களிலே இருந்தும் பயங்கர பிடிகள் அனைத்திலும் இருந்தும் அல்லாஹ் அவர்களுக்கு விடுதலை கொடுத்துருவான். அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி. அது மட்டுமல்ல, வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், அவர் எதிர்பார்க்காத வகையில் அவருக்கு ரிஸ்குடைய வாசல்களை அல்லாஹ் திறந்து விட்டுருவான். இந்த ரெண்டு செய்தியும் கிடைக்குதான் தக்வாவின் காரணமாக. அப்போ இந்த திருவசனம் எப்போ இறங்குச்சுங்கிறதுக்கு ஒரு அழகான செய்தியை நம்ம சபபு நுசூலில் பார்க்கலாம். யார் அல்லாஹ்வுக்கு முறைப்படி தக்வா செய்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா பிடியில் எந்த விடுதலை கொடுத்துருவான். பிடின்னு சொன்னாக்க பல வகையான பிரச்சனை இருக்குது. உடம்பு நோயாக இருக்கலாம், அல்லது நமக்கு மேல் உள்ளவங்களுடைய ஒரு இக்கட்டான இதாக இருக்கலாம். நம்முடைய எவ்வளவோ கஷ்டங்கள் உலகத்தில் இருக்குது, பல பிடியில் ஆளாகி கிடக்கிறோம். அப்போ எல்லாத்தையுமே வந்து விடுதலை கிடைப்பதற்கு தக்வா தேவை. இந்த ஆயத்து எப்போ இறங்குதுன்னு கேட்டால், சஹாபாக்களில் ஹஜரத் அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலான், அப்போது மிக பிரபலமான ஒரு சஹாபி. அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வேகமாக வராங்க. அவங்க அங்கேருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலல்லாஹ், அவுஃப் இப்னு மாலிகுல் அஷ்ஜஈ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனாரை ஒரு ஜிஹாதுக்கு அனுப்புகிறாங்க. அந்த ஜிஹாதில் எதிரிகளுடைய படையில் அவரை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இன்னும் வாலிபமான பிள்ளை வீட்டுக்கு வந்தாக்கா அந்த பிடிச்சிட்டு போயிட்டாங்க, எதிரிகளுடைய கைக்கு போயிட்டார். என்ன ஆகுமோ தெரியாது. அப்போது இவர்களுக்கும் மனசு ரொம்ப கவலை, மனைவிக்கும் அதிகமான கவலை. ரெண்டு பேரும் அந்த ரொம்ப மனசு வேதனைப்பட்டு ரசூல்லா கிட்ட போகிறாங்க. அவுஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா போய், யா ரசூலல்லாஹ், எனக்கு இருக்கிறது ஒரே பிள்ளை, இந்த மாதிரி பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அவர் விடுதலையாகி வரணும், அவர் இல்லாததுனால நாங்கள் ரொம்ப மனசு வேதனையாக இருக்கிறோம் என்பதாக சொன்ன பொழுது நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு விடுதலை கொடுத்துருவான். என்ன சொல்கிறாங்க? முதலாவதாக இறை அச்சம், தக்வாவை மனசில் வையுங்க, தக்வாவை வைங்க, அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டாங்க. அல்லாஹு தாலா அவனை தவிர வேறு யாராலையும் எந்த விடுதலையும் செய்து விட முடியாது. அப்போ அல்லாஹு தாலாவுடைய தக்வா இருக்கட்டும், சபுர் இருக்கட்டும். அடுத்து ஒரு கலிமாக்களை சொல்லி கொடுக்குறாங்க, லா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நான் சொல்லி கொடுக்குறாங்க, உள்ளச்சம் கொள்ளுங்கள், இதை அதிகமாக சொல்லுங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. எந்த ஒரு நன்மையை செய்வதாக இருந்தாலும், எந்த ஒரு துன்பத்தை விட்டு விலகுவதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய சக்தியை கொண்டே தவிர எனக்கு வேறு வழி இல்லை என்ற இந்த கலிமாவை அதிகமாக ஓதுங்க என்பதாக சொல்லிக் கொடுக்க வீட்டில் போய் மனைவி கிட்ட சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் அப்போது இருந்து அதிகமாக இந்த கலிமா ஓதுறது, சபுர் செய்கிறது, தக்வாவை அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டு இருக்கும் பொழுது ஒரு சில நாட்களில் ஒரு நாள் இரவு கதவு தட்டப்படுகின்றது. ஹதீஸில் வரக்கூடிய செய்தி அப்படியே அது தட்டினாங்க.
திறந்து பார்த்தோம்னு சொன்னால் மகனார் நிற்கிறார். மகனார் நிற்கிறார். பின்னால் பார்த்தோம்னு சொன்னால் 100 ஒட்டகம் நிற்கிது. அவருக்கு பின்னால் 100 ஒட்டகம். இன்னொரு ஹதீஸில் வந்து ஒட்டகமும் ஆடுகளும்னு வருது. இன்னொரு ஹதீஸில் 1000 ஆடுகள்னு வருது. அப்போ ஏகப்பட்ட சொத்து. ஒட்டகம்ல ஒன்றுன்னா எவ்வளோ பெரிய காசு பணம் அது. அவ்வளவு சொத்துகளோடு வந்து நிற்கிறாரு. அதிசயமாக இருக்குது, எல்லாம் நமக்கு தான் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் கொடுத்தான். என்னப்பா செஞ்ச? அல்லாஹ் எனக்கு விடுதலை கொடுத்தான். இவங்க கேட்ட துவா என்ன செஞ்சாங்க? தக்வாவை வச்சுருந்தாங்க. அடுத்தா போல் இந்த லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லாஹுவை நிறையா ஓதுனாங்க. என்ன சொல்கிறாங்க? எதிரிகள் என்னை ஒரு இடத்துல அடைச்சி வச்சுருந்தாங்க. அல்லாஹ் எனக்கு என்னுடைய கட்டுகளை எல்லாம் மிக லேசாக அவுத்து விடக்கூடிய அளவுக்கு வழியை தந்தான். நான் அடைக்கப்பட்டிருந்த இடம், அதை சுற்றி இந்த ஆடு மாடுகள் இதெல்லாம் இருந்துச்சு, ஒட்டகமெல்லாம். எனக்கு எல்லாம் திடீர்னு எல்லாம் கையில் அந்த கட்டெல்லாம் மெதுவாக அவுந்து அவுந்து எல்லாம் லேசாகி போச்சு. அப்போ ஜிஹாதுக்கு போனால் இந்த எதிரிகளிடமிருந்து பெறக்கூடிய பொருள்களை வெற்றி பொருள்கள்னு பேர், திருட்டு என்பதாக அர்த்தம் அல்ல. அதுக்கு ஜிஹாதில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் இருக்குது, கனிமத் என்பதாக பேர். அப்போ அது அல்லாவுக்கும் ரசூலுக்கும் மக்களுக்கும் சொந்தம் என்பதாக சொல்லி குர்ஆன் சொல்லுது. அப்போ கனிமத்தாக அவ்வளவையும் ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு ஊருக்கு மதினாவுக்கு வந்துட்டாங்க. அப்போது இப்படி வந்தவொடனே காலையில் சிலாசம் போய் சொல்கிறாங்க, யார ரசூலல்லாஹ், இப்படி என் மகனார் வந்துட்டார் என்று சொன்ன மாத்திரத்திலே அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்குறான். வமன் யத்தகில்லாஹ, யார் அல்லாஹு தாலாவை உள்ளால் உள்ள பிரகாரம் தக்வா செய்வார்களோ, இறையச்சம் கொள்வார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்? அவர்களுக்கு மஹ்ரஜை உண்டாக்கி விட்டுருவான். அவர்களுடைய அந்த பிடியில இருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைக்கிறது மட்டும் இல்லை, அவர்கள் நினையாத புறத்தில் இருந்து அவர்களுக்கு ரிசுக்கையும் கொடுப்போம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி அதனுடைய வெளிப்பாடு தான் இது என்பதாக காட்டினாங்க. இந்த அடிப்படையிலே தக்வா உள்ளவர்களுக்கு துன்யாவிலும் பல சிறப்புகள், ஆகிரத்தில் உண்டான சிறப்புகள் சொல்லி முடிக்க முடியாது. குர்ஆனில் எந்த சூறாவை பார்த்தாலும் பார்க்கலாம். அம்மை சூறாவில் பார்க்கலாம். இன்னலில் முத்தகீன மஃபாசா ஹதாயிக வஅனாபா வகவாயிப அத்ராபா வகஅசன் திஹாகா லா யஸ்மஊன ஃபீஹா லகவன் வலா கிஸாபா. முத்தகீன்களுக்கு, தக்வாதாரிகளுக்கு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நியமத்துகள் என்ன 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 நிறைய ஆயத்துகள் அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்திகள் பார்க்குறோம். அப்போது இந்த தக்வா என்பது யாரிடத்தில் முழுமையாக வந்துவிடுமோ அவர்களுக்கு துன்யாவிலும் சிறப்பு, ஆகிரத்திலும் சிறப்பு. அந்த தக்வா என்பது சாதாரணமாக நாம் வஸ்துக்களை பார்த்து பயப்படுகின்றோம் அல்லவா, அதுவல்ல தக்வா. அப்போ தக்வா என்பது சதாவும் இருக்க வேண்டும், குர்ஆன் ஹதீஸ் பிரகாரம் நடைமுறையில் வர வேண்டும்.
உள்ளதை கொண்டு போதுமாக்கக்கூடிய மனம் இருக்க வேண்டும். சதாவும் அல்லாஹ்வுடைய அந்த தனக்கு அளிக்கக்கூடிய அந்த அஜல் தவணை நேரத்தை எதிர்பார்த்து நன்மைகளை சேர்த்து கொண்டு கூடியவராக இருக்க வேண்டும். இவைகளை யார் கைக்கொள்வார்களோ இவர்கள் அல்லாஹ்வுடைய நேசர்களாக மாறுகின்றார்கள். அப்படிப்பட்ட நேசர்களை பார்த்து சொல்லுகின்றான், லஹுமுல் புஷ்ரா ஃபித் துன்யா வ ஃபில் ஆகிரா. இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் அவர்களுக்கு சுப செய்தி உண்டாகுக, மங்களம் உண்டாகுக, சிறப்பு உண்டாகுக என்று சொல்லிவிட்டு, லா தப்தீல் அலி கலிமாத்தில்லா, அல்லாஹ் சொன்னது தான், அதில் மாற்றத்துக்கே வேலை இல்லை, நிச்சயமாக அதுதான் மகத்தான வெற்றி என்பதாக அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா? அப்பேற்பட்ட தகவாவை நாம் கைக்கொண்டவர்களாக மகத்தான வெற்றியை அடைவதற்கு அல்லாஹ்வுடைய நேசத்தை அடையக்கூடிய நல்லோர்களாக நாம் பரிணமிக்க அல்லாஹ் நமக்கெல்லாம் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.